வணக்கம். லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னா என்ன? தேவகர்ப்ப மகரிஷி என்பவர் ஆசிரம தோட்டத்தில் துளசி, மந்தாரை, மல்லிகை செடிகளை வளர்த்துட்டு வந்தார். சில பசுக்களையும் பராமரித்து வந்தார். மங்களகரமான சூழல் ஆசிரமத்தில் நிலவியதால் மகாலட்சுமியின் பார்வை அங்கு விழுந்தது. மகரிஷியே, உம் பக்தியை மெச்சுகிறேன் அப்படின்னு செல்வமுடன் வளமுடன் வாழ்வீராக என தேவகர்ப்ப மகரிஷியை மகாலட்சுமி வாழ்த்துனாங்க. தாயே, துறவிக்கு செல்வம் எதற்கு? பிறப்பற்ற முக்தியே என் விருப்பம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பிறவியில் செய்த எண்ணற்ற புண்ணியங்களால் நீர் செல்வ செல்வந்தனாக வாழ் வாழ்ந்தாக வேண்டும். அதன் பின்னரே உமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி மறைஞ்சிட்டாங்க. லக்ஷ்மி தேவியின் வரத்தினை முறியடிக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானித்த மகரிஷி ஆசிரமத்தை விட்டு வெளியில் கிளம்பிடுறாரு. ஓரிடத்தில் பல்லக்கு, பரிவாரம், படை வீரர்கள் என பெரும் கூட்டம் இருந்துச்சு. காட்டுக்கு வேட்டையாட வேட்டையாட வந்த அந்த நாட்டின் மன்னர் ஓய்வெடுத்துட்டு கொண் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அவர் அருகில் ரத்ன கிரீடம் பட்டு துணியில் வைக்கப்பட்டிருந்தது. மகரிஷியின் மனதிற்குள் விபரீத எண்ணம் எழுந்தது. கிரீடத்தை காலால் உதைத்தால் மன்னரின் கோபத்திற்கு ஆளால ஆளாகலாம். அதற்கு தண்டனையாக தன்னை கொல்ல மன்னர் உத்தரவிடுவார். அதன் மூலம் லக்ஷ்மியின் வரம் நிறைவேறாமல் போய்விடும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதை அறிந்த லக்ஷ்மி அஷ்டநாகத்தில் ஒன்றான அனந்தனை அங்கு அனுப்பி கிரீடத்திற்குள் ஒளிந்து கொள்ள செய்கிறாள். மன்னரை மகரிஷி நெருங்கினார். கிரீடத்தை காலால் உதைத்தார். வீரர்கள் மகரிஷியை பிடிக்க விரைந்தனர். ஆனால் கிரீடத்திற்குள் இருந்த பாம்பு வெளிப்பட்டு புதருக்குள் மறைந்தது. மன்னரின் உயிரை காக்கவே கிரீடத்தை மகரிஷி எட்டி உதைக்கிறார் என புரிந்து கொண்ட மன்னரும் வீரர்களும் அவர் திருவடியில் விழுந்து வணங்கி நன்றி கூறினர். அவரை அரண்மனைக்கு அழைத்துச் சென்ற மன்னர் மகரிஷியை ராஜகுருவாக ஏற்றார். சகல வசதியுடன் வாழச் செய்தார். கொடுக்க நினைத்துவிட்டால் துறவிக்கு கூட லக்ஷ்மி தேடி வந்து கோடீஸ்வரனாக வாழும் பாக்கியம் தருவாள். இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் வழங்க மறுப்பதை யாராலும் பெற இயலாது. அனைத்தும் இறைவனின் திருவுளப்படியே நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.